நாம் தமிழர் கட்சியினுடைய வடக்கு தொகுதி செய்தி தொடர்பாளர் அன்பு சகோதரர் கார்த்திகேயன் அவர்கள் வருகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த இனிய மாலை பொழுதிலே பொங்கல் விழாவுக்காக கூடியிருக்கிற தமிழ் செல்வங்கள் அனைவருக்கும், பொதுமக்கள் அனைவருக்கும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடந்து முடிந்த நிகழ்ச்சியில் நம் குழந்தைகள் சிறப்பாக சிலம்பத்தின் பல நிலைகளை செய்து காட்டினாங்க. அவங்களோட திறமைக்கு அவங்களுக்கு பயிற்சி கொடுத்த ஆசிரியருக்கும் சிறப்பாக கற்றுக்கிட்ட குழந்தைகளுக்கும் என்னோட நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை அவங்களுக்கு உற்சாகமாக கரவோசை அளித்து வாழ்த்து தெரிவிக்கலாம். தமிழரோட கலைகள் வந்து நிறைய இருக்குது. தமிழர்களோட நாகரிகம், பண்பாடு, மற்ற மக்கள் மற்ற இனங்களுக்கு முன்னோடியாக இருந்த தமிழ் இனத்தில் எல்லாமே நம்ம ஒரு நிலை முன்னாலேயே சென்றிருக்கோம். பல நூற்றாண்டு முன்னாலேயே பல நிலைகளில் முன்னால் போயிருக்கோம். அப்படிப்பட்ட தமிழர்களோட கலைகளில் சில முக்கிய கலைகளை பற்றி நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். இதில் சில விஷயங்கள் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். நான் ஒரு 4-5 விஷயங்களை பற்றி மட்டும் சொல்ல விரும்புகிறேன். அதில் நமக்கு கட்டடக்கலையில் எடுத்துக்கிட்டோம்னா நிறைய கட்டடக்கலைகளில் நம்ம சிறப்பாக செயல்பட்டுருக்காங்க நம்மளோட முன்னோர்கள், மன்னர்கள், அவங்க காலத்தில் இருந்தவங்க எல்லாரும். அதில் அந்த கட்டடக்கலைகளில் இருந்த சில விஷயங்களை பற்றி போகிறதுக்கு முன்னால் ஒரு குறிப்பு நான் சொல்ல விரும்புகிறேன். தமிழரோட இலக்கியங்களில் ஒன்றான நெடுநல் வாடை, அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பெரும்பெயர் மன்னர் கொப்ப மனை வகுத்து அப்படின்னு ஒரு குறிப்பு இருக்குது. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, அப்போது ஒரு தமிழர்களோட நாடான சேர நாடோ சோழ நாடோ பாண்டிய நாடோ அங்கே இருக்குது. அங்கே வந்து இந்த ஒரு அதில் வாழ்ந்த வாழ்க்கை முறைப்படி இந்த குறிப்பு சொல்கிறாங்க. அதுபடி என்னென்னா, அந்த நாடுகளில் இருந்த மன்னர்கள் வந்து எந்த மாதிரி கட்டடம், அதாவது அவர்களோட அரண்மனை வந்து எந்த அளவுக்கு சிறப்பாக இருந்ததோ, அதில் எந்தெந்த பொருட்கள் பயன்படுத்த அவங்களுக்கு அனுமதி, அவங்களுக்கு உரிமை இருந்ததோ, அதே உரிமைகள் வந்து சராசரி மக்களுக்கும் இருந்தது அப்படிங்கிறது தான் இந்த குறிப்புல சொல்ல வர்றாங்க நெடுநல் வாடையில். சரிங்களா? இதை நான் ஏன் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன்னா, கிட்டத்தட்ட 600வது ஆண்டுலேருந்து 900 ஆண்டு வரை பல்லவர்கள் உச்சக்கட்டத்தில் இருந்தாங்க. 900லேருந்து 1200 வரை நம்ம சோழர்கள் இருந்தாங்க. 1200லேருந்து 400, 400, 350 வரை நம்ம பாண்டியர்கள் உச்சக்கட்டத்தில் இருந்தாங்க. இவங்க காலகட்டத்தில் வந்து இந்த ஒரு விஷயம் இருக்கிறதுனால சமூக நீதிங்கிறது வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது. இந்த ஒரு விஷயம் நெடுநல் வாடையில் நமக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்மளோட கட்டிடக்கலைகளை பற்றி சொல்லலாம். குறிப்பாக இப்போது சமீப காலங்களில் 2-3 ஆண்டுகளாக நமக்கு தெரிய வந்த விஷயம் வந்து கீழடி அகழ்வாராய்ச்சி, கீழடி ஊரில் நடந்த நம்ம அகழ்வாராய்ச்சி மூலமாக என்னென்ன விஷயங்கள் நமக்கு கிடைச்சது. நிறைய கட்டிடங்கள்ல அதில் வந்து பார்த்தோம். அதில் என்னென்னா கிட்டத்தட்ட 48 சதுர குழிகள் இருக்குது, கண்டுபிடிச்சிருக்காங்க, அகழ்வாராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் உரை கிணறுகள் இருக்குது, அணிகலன்கள் இருக்குது. அதாவது கற்கள்னால கற்கள்னால ஆன அணிகலன்கள் இருக்குது, இரும்புனால ஆன வேல்கள் இருக்குது, எலும்பு மிருகங்களோட எலும்புல செஞ்ச சில சில வீட்டு உபயோகப் பொருட்கள், சீப்பு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கீழடி நாகரிகம் வந்து அந்த ஊரில் வந்து அந்த நாகரிகம் எப்போ இருந்ததுன்னு சொல்லப்படுதுன்னா கிமு 6ஆம் நூற்றாண்டுக்கும் 5ஆம் நூற்றாண்டுக்கும் நடுப்பட்ட காலத்தில் வந்து இந்த விஷயங்கள் உச்சத்தில் இருந்ததாக சொல்லப்படுறாங்க. உலகம் முழுக்க எல்லாருக்கும் தெரிஞ்ச சிந்து சமவெளி நாகரிகமும் இந்த கீழடி நாகரிகமும் ஓரளவு ஒத்து போகிற மாதிரி சில சான்றுகள் சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்ச ஒரு கட்டிடம் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா கல்லணையை பற்றி சொல்லுவோம். கல்லணையை பற்றி சொல்கிறதுல சில முக்கியமான விஷயங்கள், எண்ணற்ற விஷயங்கள் எத்தனையோ இருக்குது. அதில் முக்கியமாக நம்ம பெரும்பாட்டன் கரிகாலன் 1ஆம் நூற்றாண்டில் வந்து இந்த கல்லணையை கட்டியிருக்காங்க. காரணம் என்னன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா காவிரி ஆறு வந்து எந்த தடையும் தங்கு தடையின்றி தமிழ்நாட்டுக்கு ஓடி வந்த காலம் அது. தமிழர்களோட அதிகாரம் மேலோங்கி இருந்த காலத்தினால காவிரினால வெள்ளம் வந்து மக்கள் வந்து சாகிற ஒரு சூழ்நிலை இருந்த காரணத்தினால அவர் வந்து அந்த கல்லணையை கட்டினார். அதை வந்து ஒரு அணையை வந்து பொதுவாக இப்போ காலகட்டங்களில் அணை கட்டுறாங்கன்னா தண்ணீர் தேவைக்காக கட்டினாங்க. அப்போ வந்து கல்லணையை கட்டினது இரண்டு தேவைக்காக, தண்ணீர் தேவைக்காகவும் வெள்ளத்தினால மக்கள் வந்து பலியாகக்கூடாதுங்கிற தேவைக்காகவும் இதை கட்டினாங்க. இதை வந்து அந்த பெருக்கெடுத்து ஓடுற காவிரி ஆற்றுல வந்து எப்படி அணையை கட்டினாங்கன்னா பெரிய பெரிய பாறைகளை அந்த மண்டலத்தில் வந்து பாறைகள் வந்து அதிகம் கிடையாது. வேறு மண்டலங்கள்லேருந்து கொண்டு வந்து பாறைகளை வந்து காவிரி ஆற்று நடுவில் போட்டிருக்காங்க. வெள்ளம் காவிரி ஆற்றோட வெள்ளத்தில் மண் அரிப்பில் தானாக அந்த கல் பாறைகள் வந்து மண்ணுக்கு அடியில் அடியில் புதையுது. மேலும் இன்னும் இன்னும் பாறைகளை கொண்டாந்து அதுக்கடுத்த மட்டத்தில் போட்டு போட்டு இந்த மாதிரி நிரப்பிக்கிட்டே வந்திருக்காங்க. நம்ம அதில் என்ன ஒரு தொழில்நுட்பம் பயன்படுத்தியிருக்காங்கன்னா ஒரு விதமான களிமண், நம்ம இப்போ கூட அந்த அளவுக்கு தொழில்நுட்பம் இருக்குமான்னு தெரில, ஒரு விதமான களிமண்ணை வந்து உருவாக்கியிருக்காங்க. அது தண்ணியில் கரையாத அளவு. அந்த களிமண்ணை வந்து பெரிய பெரிய பாறைகளில் முதல் கட்டத்தில் அமுங்கின பாறைகளுக்கும் அதுக்கு மேலே உள்ள பாறைகளுக்கும் ஒட்டுறதுக்கு களிமண்களை வச்சு இந்த மாதிரி பாறைகளை வந்து சேர்த்து வச்சுருக்காங்க. அது மேலே அணை கட்டியிருக்காங்க. இப்படிப்பட்ட உயர் தொழில்நுட்பத்தில் உருவானது தான் இந்த கல்லணை. கிட்டத்தட்ட 1080 அடி நீளம் கொண்டது, அகலம் 66 அடி, உயரம் 18 அடி. இப்போ வர பல லட்சம் ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு தண்ணீர் ஆதாரமாக கல்லணை தான் இருந்துக்கிட்டு வருது. இது வந்து ஒரு கட்டடக்கலை. அடுத்து தஞ்சை பெரிய கோயில். அதை பற்றி நிறைய விஷயம் நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நான் இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன். நம்ம மன்னர் ராஜராஜ சோழன் வந்து அவர் மேலே பல விமர்சனங்கள் வச்சாலும் அவர் வந்து தமிழ் பற்றாளருங்கிறத வந்து இந்த கோயிலை கட்டின விதத்தில் அவர் நிரூபிச்சிருக்காரு. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அங்கே உள்ள நம்ம சிவனோட சிவலிங்கத்தோட உயரம் வந்து 12 அடி. சிவலிங்கம் பீடத்திலிருந்து லிங்கத்தையும் சேர்த்து உயரம் வந்து 18 அடி. கோபுரத்தோட உயரம் வந்து 216 அடி. சிவலிங்கத்திலிருந்து நந்தி வர உள்ள தூரம் 247 அடி. 12, 18, 216, 247. இந்த எண்ணெல்லாம் என்னன்னு உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். என்னன்னு சொல்றீங்களா? 12 உயிரெழுத்து, 18 மெய்யெழுத்து, 216 உயிர்மெய் எழுத்து, 247 மொத்த தமிழ் எழுத்து. இதை வந்து தன்னோட கட்டிடக்கலையில காமிச்சிருக்காரு நம்ம பாட்டன். சரிங்களா? அவர் தான் தமிழோட முன்னோடி. அடுத்து கட்டிடக்கலையிலேருந்து வீரக்கலைக்கு போகலாம். வீரக்கலையில் இன்னைக்கு சிலம்பத்தை பற்றி நிறையா வந்து ஏற்கனவே சொல்லிட்டாங்க, செயலில் காமிச்சிட்டாங்க. அதனால் நான் வேற ஒரு விஷயம், வேற ஒரு முக்கியமான கலையை பற்றி பேச விரும்புகிறேன். வளரி பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். வளரி வந்து ஒரு தற்காப்பு கலை, போர்க்கலைங்கிறத விட அது முத முதல்ல எப்படி உருவானதுன்னா, திருடர்கள் வந்து ஆட்டு மந்தைகள் மாட்டு மந்தைகளை பற்றிக்கிட்டு போகும்போது அவங்கள பிடிக்கிறதுக்காக வளரி எரிஞ்சு காலில் தாக்கி திருடர்களை பிடிக்கிறதுக்காக அது வந்து அதை பிற்காலத்தில் அது வந்து ஒரு போர்க்கலையாகவும் மாறினது. சரிங்களா? நம்ம மருது பாண்டியர்கள் அதில் வந்து ரொம்ப கைதேர்ந்தவர்களாக இருந்தாங்க. இந்த வளரியை வந்து காலில் தாக்குறதுக்கு தான் முக்கியமாக பயன்படுத்தினாங்க. 1915 ஆங்கிலேயர் ஆதிக்கம் வந்து அதிகமாக இருக்க போகும்போது வளரியை வச்சு ஒரு சண்டை நடந்தது. அந்த சண்டையில் ஆங்கிலேயருக்கும் தமிழர்களுக்கும் நடந்த சண்டையில் தமிழர்கள் வந்து தோற்கடிக்கப்பட்டாலும் வளரியில் வச்சு ஆங்கிலேயர்கள் பல பேரோட, ஆங்கிலேய அதிகாரிகள் பல பேரோட தலையை வந்து கொய்திருக்காங்க. அந்தளவு முக்கியமானது. சரிங்களா? இத்தோட என்னுடைய உரையை நிகழ்த்தி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.